Hi hello friends, போக்குவரத்து சிக்னல் இல்லாத இந்தியாவில் முதல் சிட்டி எது என்று தெரியுமா? வாங்க இதை பற்றி பார்க்கலாம். இந்தியாவில் டிராபிக் சிக்னல் இல்லாத சிட்டி ஒன்று உள்ளது என்று சொன்னால் உங்களால் நம்ப முடிகிறதா? ஆம், இந்த நகரத்தில் நீங்கள் ஒரு போக்குவரத்து சிக்னல் கூட பார்க்க முடியாது. மேலும் வாகனங்கள் எங்கும் நிற்காமல் சாலைகளில் சுதந்திரமாக நகர்ந்து கொண்டிருக்கும். ராஜஸ்தானில் சம்பல் ஆற்று கரையில் அமைந்துள்ள கோட்டா என்ற இடம் இந்தியாவில் முதல் போக்குவரத்து சிக்னல் இல்லாத நகரமாக மாறியுள்ளது. கோட்டாவின் நகர்ப்புற மேம்பாட்டு அறக்கட்டளை யுஐடி ஒருபோதும் நிற்காத போக்குவரத்தை நோக்கமாக கொண்டு இந்த மாற்றத்தை கொண்டு வந்துள்ளது. வாகனங்கள் நெரிசலான சந்திப்புகளை தவிர்த்து போக்குவரத்தை மேம்படுத்த ஒன்றோடு ஒன்று இணைக்கப்பட்ட ரிங் ரோடுகளின் உருவாக்குவதன் மூலம் நகர அதிகாரிகள் இதை சாத்தியமாக்கியுள்ளனர். கோட்டாவில் போக்குவரத்தை மேம்படுத்த நகரம் முழுவதும் உள்ள முக்கிய சந்திப்புகளில் இரண்டு டசன் மேம்பாலங்கள் மற்றும் சுரங்கப்பாதைகள் அமைக்கப்பட்டுள்ளன. இது போக்குவரத்தை மேம்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் விபத்துகள் மற்றும் எரிபொருள்கள் பயன்பாட்டையும் குறைக்கிறது.